Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் chicken gravy எவ்வளோ டேஸ்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறது, ரொம்ப டெம்டிங்காக அப்படி பண்ணுறது அப்படின்றப்ப தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். எனக்கு அன்றைக்கி டேஸ்ட் வந்து மறக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா, அது ரெண்டுமே மஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சோம்பு, ஸ்டார்ஸ் இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு அது காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, அதுக்கப்புறமா வந்து க்ரீன் சில்லி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்பைசஸ் வந்து வேறு சேர்க்க போகிறோம், அதனால வந்து நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒன்று வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் கீரி போட்டுக்கோங்க, நார்மலாக வேணால் அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஃப்ரை ஆகட்டும். நம்ம இந்த கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்ததை வந்து இந்த பக்கம் இன்னொரு ஒரு மசாலா நம்ம அரைச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, சோம்பு, இஞ்சி பூடு, இது மூணையும் வந்து நல்லா வெங்காயம், கொஞ்சோண்டு வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரைச்சி வச்சுட்டு அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதே வந்து நம்ம சேர்த்துறோம். இதுதான் வந்து ஆக்சுவல் காரம் கொடுக்க போகிறது. அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வேறு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இது வந்து அந்த மசாலாஸ் தான், அவ்வளோதான். ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்க தேவையில்லை. இந்த கன்சிஸ்டன்சில வந்து சிக்கனை சேர்த்துருங்க. சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா எண்ணெய் சிக்கனில் உள்ள அந்த தண்ணி எல்லாமே வந்து தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து ½ கேஜி எடுத்திருக்கேன். போன்லெஸ்ஸும் இருக்குது, அந்த போன் உள்ளது இது எல்லாமே இருக்குது. ஸோ நான் மொத்தமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கிரேவியில் சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம கேர்டு ஆட் பண்ணிக்கிறோம். கிரேவினாலே கண்டிப்பாக வந்து கேர்டு வந்து ஆட் பண்ணணும். குழம்புனா வந்து நம்ம பண்ண தேவையில்லை. ஸோ அது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கிரேவி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேர்டு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப மஸ்ட்டு. ஸோ இதோட வந்து நல்லா அந்த கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி பட்டுச்சு அப்படின்னா ஒரு மாதிரியாக இருக்கும் குழம்பு தனியாக நம்ம ஊற்றி சாப்பிடும்போது. ஸோ கட்டி இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் தண்ணியும் பிரிஞ்சு வந்துருச்சு, எண்ணெயும் தனியாக கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஸ்பைசஸ் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், ஓகேவா, நல்லா வதக்கின வெங்காயம், அடுத்து வந்து தேங்காய், தக்காளி, அதுக்கப்புறமா வந்து சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து 2-3 கேஷ்யூ நட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை தான் வந்து நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். இந்த மசாலா சேர்த்தா தான் நீங்கள் கிரேவி அவ்வளோ ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வந்து வரும். ஸோ வந்து இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. நம்ம அரைச்சோம்ல மிக்சியில், ஸோ அதிலேயே வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து இந்த கிரேவிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ தனியாக வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கிரேவியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றுங்க.
ஸோ வந்து குழம்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அப்படி இல்லை கொதிச்சதுக்கப்புறம் ஓகேவா, ஃபஸ்ட்டு இந்த மசாலாவில் நம்ம போட்ட மசாலா ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். நீங்கள் வந்து நான் மசாலா போட்டுட்டேன் அந்த ஸ்டேஜ்லேயே தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னா வந்து அது நல்லா இருக்காது. ஸோ அந்த மசாலாவில் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அம்மா சொன்னாங்க குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு. குழம்பெல்லாம் வேணாம், எனக்கு கிரேவி தான் வேணும் அப்படின்றனால அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கொதிச்சு வர கன்சிஸ்டன்சியில் வந்து ஆஃப் பண்ணணும். இது வந்து குழம்பு ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. பட் இல்லை எனக்கு கிரேவி தான் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜ் வந்து கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லை சாதத்தில் பரட்டி சாப்பிடும்போது உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி தெரியல. ஸோ அந்த வர அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சிக்கனுமே வந்து நல்ல ஸ்டேஜில் வந்து அப்படியே நல்லா அந்த மசாலாஸ் எல்லாம் பரண்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் சாப்பாடில் சுடுசோறில் போட்டு சாப்பிடும்போது ஃப்ரைடே செம்மையாக இருந்துச்சு. இந்த டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இனிமேல் கிரேவி செஞ்சால் நான் இப்படி தான் செய்வேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you so much for வாட்சிங்.